நம்ம தமிழகத்தில் பல வருஷமாக நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிற நந்தன் கால்வாய் திட்டத்தை எப்போதான் நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இருந்த துரைமுருகன் அவர்கள் தொடர்ந்து மாறி மாறி அவர் பதவியில் இருந்திருக்காரு ஆனாலுமே ஏன் நந்தன் கால்வாய் திட்டத்தை இன்னும் நீங்க ஆட்சியில இருந்தப்ப நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்னு நேற்று எதிர்க்கட்சியினர்கள் அதிமுகவினர்கள் ஆளும் கட்சியான திமுக முக்கியமா துரைமுருகன் அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப குறுக்கிட்டு அவர்கிட்ட இந்த கேள்விய அதிமுகவினர்கள் எழுப்பியிருந்தாங்க ஸோ அதுக்கு நேரடியாக பதில் சொல்ல முடியாம துரைமுருகன் அவர்கள் தட்டு தடுமாறி ஒரு மாதிரி சமாளிக்கிற மாதிரியான பதில கொடுத்ததால சட்டப்பேரவையில் நேற்று பரபரப்பு ஏற்பட்டிருக்கு ஸோ அப்படி அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இங்கே பாருங்க தென்பண்ணை யாரும் ஓடுகிறது அணையில் தற்போது பெய்த மழையில் பெரும் வெள்ளம் வெள்ளம் விடப்பட்ட தண்ணி வந்ததால் திறந்துவிடப்பட்டது நான் பிறந்த காலத்துக்கு முன்பிருந்தே நந்தன் கால்வாய் திட்டம் தொடங்கப்படும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது அதற்காக சமீபத்தில் ஒன்று தயார் செய்யப்பட்டு இருபத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் தருவதற்காக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்க அதை இந்த ஆண்டு செயல்படுத்தி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவாயிலாக அறிய கால்வாய் நந்தன் கால்வாய் திட்டம் நந்தன்கால்வாய் திட்டம் அது எஸ்டிமேட் போட்டு அனுப்பியிருக்கே அதை பண்ணி தருவிடலான்னு கேட்கப்புல முந்நூற்றி அறுபது கோடி இருந்தால் பாதி அடை கட்டிவிடுவேன் நான் பொதுவாக என்னுடைய நான் எதிர்கட்சியில் இருக்கிற பொழுதும் இது மாதிரி கேள்விகளை கேட்கிற பொழுது அந்த ஊர் பேரெலாம் கிடக்கிறான்னு சொல்லுவோம் ஏன்னா அது தான் போய் தொகுதியில் சொல்லும்போது ஊரை பற்றி நான் பேசியிருக்கேன் கேட்டிருக்கேன்னு சொல்கிறதுக்கு அதுதான் வாய்ப்பு அதனால் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படி கேட்குறவளுக்கு இல்லைன்னு சொல்லி அந்தால் இல்லைன்னு சொல்லிட்டான்னா கேட்க முடியாது கவனிக்கிறேன் முன்னுரிமை தடுக்குறேன்னு சொன்னால் நான் கேட்டேன் முன்னுரிமை தடை அடிப்படை வரும்னு சொல்லியிருக்காரு என்று தொகுதி மக்களுக்கு சொல்ல முடியும் ஆகிய நான் எனக்கு கூடுமான வரையில் பாசிட்டிவாகவே தான் நான் பதில் சொல்லி கொண்டு வருகிறேன் என்றால் உங்களோட நிலைமை வராண்டு காலம் நான் அங்கே இருந்தவன் என்ற முறையில் எனக்கு தெரியும் அன்புகு அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து கிரி அவர்கள் தெரிவித்த கருத்து எம்எல்ஏ நந்தன் கால்வாய் புதுசா ஒரு எலெக்ஷன் நடத்திய அஞ்சு சிவா அதில் போய் பனமரத்து ஏரிக்கு போய் அங்கிருந்து அப்படியே போயிடுது நீ சங்கம் சங்கம் சங்கால்வாயில ஒரு பகுதி நீங்க அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கும் போது செய்து தந்திருக்கிய இப்ப இன்னொரு பகுதிக்கு முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் சமுத்திரம் வந்து திருவண்ணாமலை வந்து சமுத்திர ஏரிக்கு வந்து சமுத்திர ஏரிக்கு தான் அமைச்சர் என்பது நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற ஒரு கோரிக்கை நான் எண்பத்தி பதவியை பொதுப்பணித்துறை ஏற்றபொழுது நந்தன் கால்வாய் திட்டத்தை கேட்டுக்கொண்டு இருப்பார் அதை எப்படியாவது கொஞ்சம் நிறைவேற்றிவிடு என்று அவர்கள் தெரிவித்தார்கள் அதற்கு ஒவ்வொரு முறையும் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே வரும் ஆனால் எப்படியாவது இந்த முறை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம் முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் விநாயகன் பனிரெண்டு மாண்பு உறுப்பினர் திரு ஐட்ரீம்